நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles-இல் இன்றைக்கான ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 11 மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. கன்று நல்லா முகலட்சணமான கன்றுங்க. நல்லா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான கிடாரி கன்னாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம், நல்லா வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்வைக்கு வந்து தெளிவாக இருக்குது. ஒரு நெட்டு போக்கான கன்று, பெருங்கூட்டு கன்று, நல்லா உடசலான உடம்புல ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. காட்டில் மேய்ச்சல் இருந்தாலும் கொண்டே கட்டினீங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நல்ல குணமான கன்னாக இருக்குது. மிரளி பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான கன்னாக இருக்குது. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தோல் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். இந்த செவலக்கண்ணனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.